உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு கோபி ஒருங்கிணைந்த நீதிமன்றங்கள் சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் நீதிபதிகள், கல்லூரி மாணவிகள், நீதிமன்ற பணியாளர்கள் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். ஆண்டுதோறும் மார்ச் எட்டாம் தேதி உலக மகளிர் தினம் கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு கோபியில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்றங்கள் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சார்பு நீதிமன்ற நீதிபதி திரு ஜீவபாண்டியன், குற்றவியல் நீதித்துறை நடுவர் எண் ஒன்று மாஜிஸ்திரேட் திரு தமிழரசு, குற்றவியல் நீதித்துறை நடுவர் எண் இரண்டு திருமதி ரெத்ர வாசுகி ஆகியோர் முன்னிலையில் மூன்றாவது கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி திரு தயாநிதி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நீதிமன்ற வளாகம் முன்பு தொடங்கிய பேரணி கச்சேரிமேடு, அண்ணாபாலம் வழியாக பேருந்து நிலையம் வரை நடைபெற்றது. பேரணியில் நீதிமன்ற ஊழியர்கள், கோபி பி கே ஆர் மகளிர் கல்லூரி மாணவிகள் என முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பேரணியில் கலந்து கொண்ட மாணவிகள் விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தி சென்றனர்.